வணக்கம் அன்பு நண்பர்களே. விளவங்கோடு தொகுதியினுடைய காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதரணி அவர்கள் நேற்றைக்கு பாஜகவுல தன்னை இணைத்துக் கொண்டிருந்தார். அவர் இணைத்த பின்பு ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை விஜயதரணி வந்து தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி இருந்தார். சபாநாயகருக்கும் இது தொடர்பா ஒரு கடிதம் அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்துல கட்சி தாவல் சட்டத்தினுடைய அடிப்படையில விஜயதரணியினுடைய எம்எல்ஏ பதவியை தகுதி நீக்கம் செய்யணும், எங்க காங்கிரஸ் சார்பில் கை சின்னத்துல போட்டியிட்டு ஜெயிச்சவங்க பாஜக பக்கம் நகர்ந்திருக்கிறதுனால இது கட்சி தாவல் சட்டத்தின் கீழ் தடை செய்யப்பட்ட ஒன்று. சோ கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி அவர் மீது நடவடிக்கை எடுத்து அவருடைய எம்எல்ஏ பதவியை பறிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு அனுப்பியிருந்தார். இந்நிலையில நேற்றைக்கு விஜயதரணியே நேற்றைக்கு தான் பாஜகவுல இணைந்திருந்தாங்க. இணைந்த கையோட தமிழகத்தினுடைய பார்வையாளர், பாஜகவினுடைய பார்வையாளர் முன்னிலையில எல்முருகன் போன்ற முன்னிலையில இணைஞ்சிருந்தாங்க. நேற்று மாலையே பாஜகவினுடைய தேசிய தலைவரையும் சந்திச்சிருந்தாங்க. அதற்கு பின்பாக நேற்றே அவர் இன்னொரு தடாலடியான ஒரு நடவடிக்கையும் விஜயதரணியும் எடுத்திருந்தார். அதாவது அவர் ஒரு கடிதம் அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்தை யாருக்கு அனுப்பியிருக்காருன்னா தமிழக சபாநாயகருக்கு அனுப்பியிருக்கிறார். அப்பாவுக்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய அந்த கடிதத்துல நான் என்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்கிறேன்னு விஜயதரணியே தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை அனுப்பியிருக்காரு. இது ஏன் எதனால விஜயதரணி ராஜினாமா பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்சி தாவல் தடை சட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த தடை சட்டத்தினுடைய படியில ஒரு கட்சியில சட்டமன்ற உறுப்பினர்களாக எம்எல்ஏவா இருக்கிறவங்க ஒரு பதினைந்து பேர் இருக்காங்கன்னா ஒரு ஐந்து பேர் வேற கட்சிக்கு போனாங்கன்னா கட்சி தாவல் சட்டத்துல நடவடிக்கை எடுக்க முடியாது. அதாவது சட்டமன்றத்துல மொத்தம் இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய பிரதிநிதிகள்ல மூன்றில் ஒரு பங்கு பேர் வெளியேறினாங்கன்னா அவங்க மேல கட்சி தாவல் தடை சட்டத்துல நடவடிக்கை எடுக்க முடியாது. அவங்க ஒரு போட்டி அணியாக செயல்படுவாங்க. அதற்கான உதாரணங்கள் பல இருக்கு நம்ம கிட்ட. அப்படி பதவியை இழந்தவர்களுக்கான உதாரணமா நம்ம டிடிவி தினகரன் பின்னாடி கூட நின்னவங்களை பார்க்கலாம். அவங்க எல்லாம் தகுதி இழப்புக்கு உள்ளானாங்க. அப்பாவுக்கும் விஜயதரணிக்கும் ஏற்கனவே கருத்து மோதல் நிறைய சட்டசபையில நடக்கும். சோ விஜயதரணி இந்த ராஜினாமா முடிவை நோக்கி அவரும் நகராட்டா அப்பாவும் அதை வைத்து அரசியல் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. சட்டசபையில ஓப்பனாவே அவர் அதை கமெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருந்திருக்கும். இன்னொன்னு, சட்டசபைக்குள்ள அவர் போகிறப்ப எப்படியான அணுகுமுறை இருந்திருக்கும் அப்படிங்கிறதுலாம் தெரியாது. ஏற்கனவே விஜயதரணி மூன்று முக்கிய காரணங்களை சொல்லியிருந்தாங்க. தான் ஏன் காங்கிரஸை விட்டு வெளியேற அப்படின்னு சொல்லி கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியினுடைய வாய்ப்பு கொடுக்கப்படல அப்படிங்கக்கூடியது ஒன்று, காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் பதவி கொடுக்கல அப்படிங்கிறது ரெண்டு, காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டப்பேரவை குழு தலைவர் பதவி கொடுக்கல அப்படிங்கிறது மூன்று. இந்த மூன்று காரணங்களையும் அவர்கள் பட்டியலிட்டிருந்தாங்க. இருந்தாலும் விஜயதரணி ஏன் இருபத்தி நான்காம் தேதியை தேர்ந்தெடுத்து தன்னுடைய கட்சி பதவியை ராஜினாமா பண்ணாங்க, பாஜகவில் இணைவதற்கு இருபத்தி நான்காம் தேதி ஏன் தேர்ந்தெடுத்தாங்கிறதனுடைய பின்னணி ரொம்ப அவசியமானது. அந்த பிப்ரவரி இருபத்தி நான்கு என்று சொல்வது மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள். அவங்க ஒரு மிகப்பெரிய பெண் அரசியல் ஆளுமையாக இருந்தாங்க. சோ அவங்க கிட்ட இருந்து தனக்கு ஒரு எனர்ஜி எடுத்துக்கிறதுக்காக தான் அவங்க பிறந்த நாள்ல ஒரு வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு முடிவை அவர் ஒரு பெண் என்கிற முறையில எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. விஜயதரணியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியில பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கக்கூடிய குரலை தான் தொடர்ந்து ஒழிச்சுக்கிட்டே இருந்தாங்க. தமிழ்நாட்டுல ஒரு பெண் தலைவரை உருவாக்கணும், பெண் தலைவரை தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக கொண்டு வரணும் அப்படின்லாம் தொடர்ந்து வலியுறுத்தி இருந்தாங்க. இந்நிலையில தான் ஜெயலலிதாவினுடைய அந்த பிறந்த நாளான பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து தன்னுடைய புதிய அரசியல் பயணத்தை அவங்க வந்து ஜெயலலிதாவை ரோல் மாடலா எடுக்கிறாங்களே ஒழிய அதிமுகவல்ல. ஜெயலலிதாவை ரோல் மாடலாக எடுப்பது என்று சொல்வது ஜெயலலிதா அவர்கள் அரசியல்ல எந்த சூழ்நிலையும் எதிர்நீச்சல் போட்டவர் என்கிற முறையில அவரை ரோல் மாடலாக எடுத்து தன்னுடைய புதிய பயணத்தை விஜயதரணி தொடங்கியிருக்கிறார். இப்பொழுது அண்மை நேர செய்தியாக விஜயதரணி தன்னுடைய எம் எல் ஏ பதவியை ராஜினாமா செய்து சபாநாயகருக்கு அவரே கைப்பட ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.